بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் இந்த தொடரிலே இன்று நாம் மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்களும் மற்றும் பிரசவத்தின் காரணமாக வரக்கூடிய அந்த உதிரப்போக்கு உள்ள பெண்களும் நோன்பு வைக்கலாமா, அவர்களுடைய நோன்பு வைப்பதன் சட்டம் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். முஆதா பின் அப்துல்லா ரஹிமஹல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அறிவிக்கிறார்கள், நான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே கேட்டேன், அம்மையாரே, மா பாலுல் ஹாயிதி தக்தி ஸௌம வலா தக்தி ஸலாத்த. அம்மையாரே, மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்கள் மாதவிடாய் முடிந்த பிறகு நோன்பை கதா செய்ய வேண்டும், ஆனால் தொழுகை மட்டும் அவ்வாறு கதா செய்வது அவர்கள் மீது இல்லாமல் இருக்கின்றது, இது ஏன் என்று கேட்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஹரூரியா அந்தி, நீ ஹரூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரை சார்ந்தவளா? அப்போது அந்த மாதா கூறினார்கள், நான் ஹரூர் என்ற ஊரை சார்ந்தவள் கிடையாது, ஆனால் நான் உங்களிடத்திலே கேட்க வேண்டும், மார்க்கத்தை தெரிவு பெற வேண்டும் என்பதற்காக கேட்கின்றேன் என்று சொல்ல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், காலத் யுசீபுனா தலிக், நாங்கள் இவ்வாறு மாதவிடாய் எங்களுக்கு ஏற்பட்ட ஏற்படக்கூடியதாக இருந்தது, அந்த நேரத்திலே ஃபனுமரு பிகதாஇ ஸௌம், நோன்பை கதா செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டிருந்தோம். வலா நுமரு பிகதாஇ ஸலா, தொழுகைகளை கதா செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஏவப்படவில்லை, நாங்கள் கட்டளையிடப்படவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். ஆக இந்த செய்தி புகாரி மற்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகின்றது என்றால், ஹாயித் மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்களும் இன்னும் அவர்களை போன்று இருக்கக்கூடிய நிஃபாஸ், குழந்தை பெற்றதன் காரணமாக அதன் காரணமாக வரக்கூடிய அந்த உதிரம், அதன் காரணமாக வரக்கூடிய அந்த அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரசவ உதிர போக்குடைய அந்த பெண்களும் அவர்கள் மீது நோன்பு அந்த நேரத்திலே வைக்க அவர்கள் கூடாது. மாறாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த நிலை சரியான பிறகு, மாதவிடாய்க்கு பிறகு, நிஃபாசுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அவர்கள் விட விட்ட நோன்புகளை கதா செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது.
ஹரூரியா என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேள்வி கேட்ட அந்த மாதா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏன் நீ ஹரூர் என்ற ஊரை சார்ந்தவளா என்று கேட்டார்கள் என்றால், அந்த ஊரை சார்ந்தவர்கள் ஹவாரிஜின்களாக இருந்தார்கள், ஹவாரிஜிகளாக இருந்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், மார்க்கத்திலே அவர்கள் கடுமையான போக்கை புகுத்தியவர்களாக ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். எப்படி மாதவிடாய் கால பெண் அவள் மீது இருக்கக்கூடிய நோன்புகளை அவள் கதா செய்ய வேண்டுமோ அதை போன்று தொழுகைகளையும் விட்ட தொழுகைகளையும் அவள் கதா செய்ய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிலே இருந்ததன் காரணமாகத்தான் ஆயிஷா அம்மையார் அந்த பெண்மணியை பார்த்து நீ அந்த ஹரூர் என்ற ஊரை சார்ந்தவளா என்று கேள்வி கேட்டார்கள். ஆனால் அதன் பிறகு அவர்கள் நான் இல்லை, நான் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கின்றேன் என்று சொன்ன பிறகு மார்க்க சட்டத்தை விளக்கினார்கள். இந்த சட்டம் நமக்கு சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கம் இலகுவையே நாடக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பெண் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் அவளுக்கு பல சிரமங்கள் உண்டாகும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட சலுகைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவள் மீது அந்த மாதவிடாய் காலத்துக்கு பிறகு தொழுகைகளை விடுபட்ட தொழுகைகளை எல்லாம் தொழ வேண்டும் என்று இருந்தால் அவளுக்கு அது சிரமம் ஏற்படும். ஏனென்றால் ஐந்து வேளை தொழுகைகளை அவள் முப்பத்தி ஐந்து நாற்பது வேளைகளாக அவள் கடா கதா செய்யும் பொழுது அது அவளுக்கு சிரமத்தை உண்டாக்கும் என்பதற்காகத்தான் ஷரியத்து சொல்லுகின்றது, நோன்பு கதாவாக இருக்கின்றது, ஆனால் தொழுகை கதா செய்ய கூடாது. மாறாக விட்ட விடுபட்ட தொழுகை அவர்கள் அவரே அப்படியே விட்டுக் கொள்ளலாம், ஆனால் நோன்பை மட்டும் என்ன செய்ய வேண்டும்? அது வருடத்திலே ஒரு முறை வரக்கூடியதாக இருக்கின்றது. ரமதானுடைய நோன்பு கடமையான நோன்பு, அந்த நோன்புகளை வைப்பது அது கதா செய்வது என்பது சிரமமாக இருக்காது என்பதற்காகத்தான் மார்க்கம் மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்களுக்கு நோன்பை மட்டும் கதா செய்ய வேண்டும் என்ற இந்த சலுகையை தருகின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஒரு பெண்மணி மாதவிடாய் காலத்திலே இருக்கும் பொழுது அவள் அந்த நோன்பு அவள் மீது கடமையாகாது, மாறாக மற்ற நாட்களிலே அவள் நோன்பு வைக்க வேண்டும். இதை போன்றே ஒரு பெண்மணி என்ன செய்கிறார்? நோன்பு வைக்கிறார்கள். நோன்பு வைக்கும் பொழுது பகல் நேரத்திலே மாதவிடாய் ஏற்பட்டு விடுகின்றது. கடமையான ரமலான் நோன்பை வைத்த அந்த நிலையிலே பகல் நேரத்திலே மாதவிடாய் ஏற்பட்டு விடுகின்றது என்றால் அவள் என்ன செய்ய வேண்டும்? அதன் காரணமாக நோன்பு அது முறிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது. அவள் மற்ற நாட்களில், அதாவது அந்த பகல் நேரம் எஞ்சிருக்கக்கூடிய அந்த நேரம் வரையிலே அவள் என்ன செய்ய வேண்டும்? அவள் நோன்பை விட்டு விட்டு சாதாரணமாக வழக்கமாக எப்படி அவள் உண்ணுவாளோ அவ அவ்வாறு அந்த பெண்மணி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒரு பெண்மணி அவளுடைய மாதவிடாய் காலம் ஏற்படுகின்றது. அது முடியக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்கின்றது என்றால், ஃபஜருடைய நேரத்துக்கு முன்னால் அந்த மாதவிடாய் காலம் முடிந்து விடுகின்றது என்றால் நோன்பு அவள் மீது கடமையாகி விடக்கூடியதாக இருக்கின்றது.
மாதவிடாய் காலம் ஏற்படுகின்றது, அது அவ அந்த நேர அந்த நிலையிலிருந்து தூய்மை பெற்று விடுகிறாள். ஃபஜருடைய அந்த நேரத்திற்கு முன்னதாக தூய்மை பெற்று விடுகிறாள் என்றால் அவள் மீது நோன்பு வைக்க வேண்டும். கால் மணி நேரம் அல்லது பத்து நிமிஷம் இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? அந்த இருக்கக்கூடிய நேரத்திலே அவள் சஹருடைய உணவை உண்டு விட்டு நோன்பை வைக்க வைக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய பிரசவத்தின் காரணமாக குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வரக்கூடிய அந்த உதிரப்போக்கு என்பது அதற்கு நாற்பது நாட்கள் என்ற அந்த எல்லை என்பது, அந்த வரையறை என்பது இல்லை. மாறாக நாற்பது நாட்களுக்குள்ளாகவே அந்த நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலிருந்து ஒரு பெண் தூய்மை அடைந்து விடுகின்றாள் என்றால் அவள் மற்ற காலங்களிலே அது ரமதானுடையதாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும்? நோன்பை அவள் வைக்க வேண்டும். ஆக நாற்பது நாள் தொடர்ந்து இருக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு சட்டம் எல்லாம் கிடையாது என்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். இது மாதவிடாய் காலம் மற்றும் நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரசவத்தின் காரணமாக பிள்ளையை பெற்றெடுத்ததின் காரணமாக வரக்கூடிய உதிரப்போக்கு உள்ள பெண்களுக்கு இந்த சட்டம். மூன்றாவது நிலையிலே சில அதாவது தொடர்ந்து உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய இஸ்திஹாதா என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள பெண்கள், தொடர்ந்து உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய பெண்கள், அவர்கள் மீது அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் மற்ற சாதாரண பெண்களை போன்று கருதப்படுவார்கள். அவர்களுக்கு எப்படி தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்துவிட்டு தொழுகை தொழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை போன்று நோன்பையும் அவர்கள் வைக்க வேண்டும் என்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த மார்க்க சட்டத்தை தெரிந்து கொண்டோமோ அதை முன்வைத்து நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.